சம்மர் வந்தாச்சு, ஆனால் கூடவே நம்ம மாங்காய் சீசனும் வந்துருச்சு. காரசாரமாக புளிப்பாக ஒரு அட்டகாசமான மாங்காய் தொக்கு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Ani's food corner. ஒட்டு மாங்காய் நான் 3 எடுத்துன்னு இருக்கேங்க. அந்த மாங்காவை வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நம்ம தோலோடவே வந்து துருவி எடுத்துக்கலாம். சில பேர் வந்து தோல் சீவிட்டும் துருவி எடுத்துப்பாங்க, அது உங்கள் விருப்பங்க. இந்த மாதிரி நல்லா திருவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம 3 மாங்காவும் திருவி எடுத்தாச்சு. இப்போ இந்த திருவின மாங்காய் கூட வெறும் மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது கூடவே காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் கலர்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லைனாலும் பரவாயில்ல. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மாங்காய் தொக்குக்கு தேவையான அளவு உப்பு இதிலே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. பாருங்கள், இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் நல்லா நிறையவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா சுவையாக இருக்கும். கடுகு பெருங்காயம்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இப்போ நம்ம மாங்காய் தொக்கு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு கலரி கொடுங்க. எந்த ஊறுகாய் செய்கிறதா இருந்தாலும் நம்ம கடுகு வெந்தய பொடி கடைசியாக சேர்க்கணும். அது எப்படி செய்கிறதுன்றது ரெசிபி ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். அப்படி இல்லைன்னா வெந்தயம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கும் கடுகு ஒரு 1 ஸ்பூன் அளவுக்கும் எடுத்துகிட்டு லேசாக கடாயில் வறுத்துட்டு அதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா ஊறுகாய் தாளிக்கும் போதும் நம்ம கடைசியாக இதை போட்டு இறக்கணுன்னா நல்ல மணமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இப்போ நம்ம கடுகு வெந்தய பொடி இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கடுகு வெந்தயத்தூள் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கேஸில் வைக்கக்கூடாது. உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, நமக்கு அட்டகாசமான மாங்காய் தொக்கு நொடியில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன சொல்ல போகிறேன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த இன்ஸ்டன்ட் மாங்காய் தொக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். இது வந்து நம்ம சாதத்தில் போட்டு இது கலரி சாப்பிட்டோம்னா அந்த அளவுக்கு சுவையாக இருக்குங்க. இதை நம்ம அப்படியேவும் சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கும் சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். அடடா, இதோட சுவை நாக்குலே நிற்குதுங்க. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டில் மெய் மறந்து போயிடுவீங்க. நன்றி, வணக்கம்.